அரவிந்தும் இவளை பார்த்து விட்டான். தன் வீட்டிலேயே அவனை எதிர்பார்க்காத அரவிந்த் பரபரப்புடன் அவள் எதிரில் வந்து நின்றான். என்ன அரவிந்த் அப்படி பார்க்குற? இந்த பொண்ணு பேரு ரேகா. சுபியோட வீட்டில் வேலை செய்கிறா. இன்விடேஷன் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. இந்தாப்பா. அரவிந்த் ரேகாவின் முகத்திலிருந்து கண்களை எடுக்கவே இல்லை. ரேகா, சுபி சொன்ன ரேகா நீதானா? கை கட்டும் தூரத்தில் வச்சுக்கிட்டே உன்னை ஊரெல்லாம் தேடினேனே. ரேகா, என்ன கொடுமை இது? இப்படிப்பட்ட சூழ்நிலையில உன்னை நான் சந்திக்கணும். என் மனசில் நீ இருக்கிறது உனக்கு நல்லாவே தெரியும். உன் மனசில் நான் தான் இருக்கிறேன்னு எனக்கும் நல்லாவே தெரியும். அரவிந்த், என்னடா என்னென்னவோ பேசுகிற? வடிவு பயந்தாள். அவன் காதில் வாங்கி கொள்ளவே இல்லை. ரேகாவை எதிர்பார்க்காத ஒரு தருணத்தில் அவள் கையை பற்றி கொண்டான். ரேகா, எனக்கு நீ வேணும். என் மனசுக்குள்ளே நீ தான் நிறைஞ்சிருக்க. சுபி மேலே எனக்கு கொஞ்சமும் காதல் இல்லை. பெரியவங்க பிடிவாதமாக நடத்த போகிற கல்யாணம் இது. நீ ஒரு வார்த்தை சொல்லு, இப்போவே நம்ம கல்யாணம் நடக்கும். விடுங்க, கையை விடுங்க. ரேகா பதறினாலும் அவள் அன்பில் கரைந்தாள். இவனுக்கு என் மீது இவ்வளவு காதலா? வடிவுக்கரசி கோபத்தில் எரிமலையானாள். ரேகாவை பிடித்து தள்ளிவிட்டாள். அரவிந்த், உனக்கென்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? அம்மா, எனக்கு ரேகா வேணுமா? அவ ஒரு அனாதடா. சுபி வீட்டில் வேலை செய்கிறவ. 10 நாள் கல்யாணத்தை வச்சுக்கிட்டு கிறுக்கு பிடிச்ச மாதிரி உளராதே. எனக்கு எதை பற்றியும் அக்கறை இல்லை. போலித்தனமாக என்னால் சுபியோட வாழ்க்கையை நடத்த முடியாதுமா. எனக்கு ரேகா வேணும். இந்த கல்யாணத்தை நிறுத்துங்க. நீங்கள் என்ன நிறுத்துறது? நானே நிறுத்துறேன். ஆத்திர அவசரத்தில் என்ன பேசுவது செய்வதென்று புரியாமல் சுபத்ரா வீட்டிற்கு ஃபோன் செய்தான். சுபத்ரா தான் ஃபோனை எடுத்தாள். அவள் ஹலோ சொல்லும் முன் இவனே பேசிவிட்டான். ஹலோ, நான் அரவிந்த் பேசுகிறேன். இந்த கல்யாணத்தில் எனக்கு இஷ்டம் இல்லை. கல்யாணத்தை நிறுத்திட சொல்லுங்க. பற்றென்று ஃபோனை வைத்து விட்டான். அது அரவிந்தின் குரல் தான் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. சுபத்ராவுக்கு தலை கிறுகிறுத்தது. அரவிந்த், என்ன காரியம் பண்ணுற? அடி பாவி, எல்லாம் உன்னால தான். எங்கிருந்து வந்து தொலைஞ்ச? குடியை கெடுக்கிறதுக்குன்னே வந்தியா? போடி வெளியே இறைந்தாள் வடிவுக்கரசி. அடுத்தடுத்து நடந்த சம்பவங்களாக ஸ்தம்பித்து போயிருந்த ரேகா உடல் நடுங்க அங்கிருந்து ஓடினாள். ரேகா, ரேகா, போகாத நில்லு கத்தினான் அரவிந்த். பின்னே ஓட முயன்றான். அரவிந்த், இதுக்கு மேலே ஓரடி எடுத்து வச்சா கூட என்னை உயிரோட பார்க்க மாட்டேன். அம்மா போடா உள்ளே. துவண்டு போய் மாடிப்படி ஏறினான். போன் அலறியது. எடுத்தாள். ஹலோ ஹலோ, என்னாச்சு அங்கே? குரல் ஓங்க கேட்டாள் அம்பிகா. ரேகான்னு ஒரு அனாதை அனுப்பினீங்களே, அவளால் எல்லாமே நாசமாச்சு என்றபடி நடந்தவைகளை சொல்ல ஆரம்பித்தாள். கேட்டுக்கொண்டிருந்த அம்பிகாவின் மனம் கொதித்தது. அடிப்பாவி, என்ன காரியம் பண்ண துணிஞ்சிட்ட? ஃபேனில் தூக்கி மாட்டிக்கொள்ள முயன்ற சுபத்ராவை கனகா பார்த்து விட்டு கத்த, தினேஷ் ஓடிப்போய் தங்கையை தாங்கிக் கொண்டான். இன்னும் ஓரிரு வினாடிகள் தாமதித்திருந்தாலும் சுபத்ராவை உயிரோடு பார்த்திருக்க முடியாது. அம்பிகா மகளை கட்டிக்கொண்டு அழுதாள். ஏம்மா, ஏற்கனவே ஒரு மகளை பிரிந்தேன். நீயும் என்னை விட்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டியாம்மா? என்னால் அரவிந்த் இல்லாமல் வாட முடியாதும்மா. கேவலம் ஒரு வேலைக்காரிடம் நான் தோத்துட்டேனம்மா. அம்மாவின் மடியில் முகம் புதைத்து கதறினாள்.
நான் அப்பவே சொன்னேன், கேட்டீங்களா? அவ சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிறவ. நமக்கே தெரியாமல் அரவிந்தை வளைச்சு போட்டுட்டா. ஆசைப்படுறதுக்கும் ஒரு அளவு இருக்கு அத்தை. அதிலும் நீங்கள் அவளுக்கு அதிகமாகவே இடம் கொடுத்துட்டீங்க. அம்பிகா இறுகி போனாள். தினேஷ் விக்கி போனான். விஷயம் கேள்விப்பட்டு ஓடோடி வந்த ஏகாம்பரம் பதறிப்போனார். இம்மூவரின் கோபமும் ஒரு சேர ரேகாவின் மீது பாய்ந்தது. அதே நேரம் ரேகா வந்து சேர்ந்தாள். நடந்துவிட்ட எதிர்பாராத சம்பவங்களால் உடம்பெங்கும் நடுக்கம் பரவியிருந்தது. நடந்த சம்பவத்துக்கும் எனக்கும் எந்த விதத்திலும் சம்பந்தமில்லை என்பதை வலியுறுத்தி சொல்லிவிடும் அவசரத்தோடு வந்தவளை அம்பிகாவின் குரல் தடுத்தது. அங்கேயே நில்லு. அம்மா. சீ, உன் வாயால் என்னை அம்மான்னு சொல்லாதே. அதுக்குத்தான் பெரிய நாமம் போட்டிட்டியே. என் பொண்ணோட வாழ்க்கையில் விளையாண்டுட்டியே சண்டாளி. உன்னை மகளா நினச்சி பாசம் காட்டினேனே, வேஷம் போட்டு நடிச்சிட்டியே. எங்கள் வீட்டு உப்பு எங்கள் கணத்திலே அரைஞ்சிருச்சே. அப்படியெல்லாம் பேசாதீங்கம்மா. உங்கள் வாயால் என்னை திட்டாதீங்கம்மா. தாங்கிக்க முடியலம்மா துடித்தாள் ரேகா. அனாதை இல்லங்களுக்கு வாரி வாரி இறைக்கிறவன் நான். ஏன் தெரியுமா? அந்த புண்ணியம் என் பிள்ளைகளுக்கு போய் சேரணும் தான். ஃபாதர் சொன்ன ஒரே காரணத்துக்காக உனக்கு என் வீட்டிலேயும் வேலையும் கொடுத்து இடமும் கொடுத்தேன். உன் மூலமாக ஒரு பெரிய பாவத்தை வர வச்சுட்டேன். புத்தியை காண்பிச்சிட்ட. எத்தனை தடவை தான் குளிப்பாட்டி சீராக்கினாலும் நாய் நாய் தான்னு நிரூபிச்சிட்ட. உன் உடம்புல ஓடுறது நல்ல ரத்தமாக இருந்தால் உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செஞ்சுருக்க மாட்டேன். அன்னமிட்ட வீட்டிலேயே கண்ணை வச்சிருக்க மாட்டேன். உன்னை நம்பி உள்ளே சேர்த்தது எவ்வளோ பெரிய தப்புன்னு இப்போ புரிஞ்சு போச்சு. போடி வெளியே. ஏகாம்பரம் உடல் ஆத்திரத்தில் நடுங்கியது. சார், அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டாதீங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் இல்லை. நடந்தது என்னங்கிறத சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுங்க ப்ளீஸ், கைகூப்பி கதறினாள். நடந்தது என்னங்கிறது தான் தெரியுமே, அதை உன் வாயால் வேற தெரிஞ்சுக்கணுமா? உன்னை பற்றி என் பொண்டாட்டி சொல்லும் போதெல்லாம் நம்பலை. உனக்காக அவகிட்ட சண்டை போட்டேன். ஏன் தெரியுமா? சுபத்ரா மாதிரி உன்னையும் என் தங்கச்சியாக நினச்சேன். அதனால தான் அவளுக்கு பார்த்த மாப்பிள்ளைய தட்டி பறிச்சியா. எங்கள் சுபத்ரா உனக்கென்ன துரோகம் பண்ணினாளா? அவள் அரவிந்த் மேலே எந்த அளவுக்கு உயிரை வச்சிருக்கான்னு தெரியுமா? எல்லாம் தெரிஞ்சிருந்தும் ஒன்றும் தெரியாத பூனை மாதிரி நடிச்சிட்டியே. நீ பண்ணின துரோகத்தால் சுபத்ரா தூக்கில் தொங்கிட்டா. நல்ல வேளை கடைசி நேரத்தில் காப்பாற்றிட்டோம். இதுக்கெல்லாம் காரணம் யார்? நீ. தினேஷ் சுட்டுவிரல் நீட்டி காட்டினான். இல்லை இல்லை, நான் இல்லை கத்தினாள். தனக்கு பேச ஒரு நிமிடம் தரமாட்டார்களா என்று தவித்தாள். தன்னை திட்டியது கூட பாதிக்கவில்லை. சுபத்ரா தற்கொலைக்கு முயன்றாள் என்ற செய்தியும் அதற்கு நான் தான் காரணம் என்று அவர்கள் உறுதியாக நம்பிவிட்டதும் தான் அவள் உயிரை பிடித்து உலுக்கியது. நான் நம்பிக்கை துரோகி இல்லை, நன்றி கெட்டவள் அல்ல, கேடுகெட்ட நாயும் அல்ல. இதையெல்லாம் சொல்ல ஒரு நிமிடம் அவகாசம் தரமாட்டார்களா? தினேஷ் இன்னும் இவகிட்ட என்ன பேச்சு, இவளை முதல்ல வெளியே அனுப்பிவிட்டு இந்த வீட்டை டெட்டால் ஊற்றி அலம்ப சொல்லு என்றார் ஏகாம்பரம் கோபமாக. மாமா டென்ஷன் ஆகாதீங்க, உங்கள் உடம்புக்கு ஆகாது. கனகா கவலைப்பட்டாள். அம்மா அவளை வெளியே போக சொல்லுமா, என் கண்ணு முன்னால் நிற்க வேணாம்னு சொல்லுமா. கவலையும் களைப்புமாய் முணங்கினாள் சுபத்ரா.
தினேஷ், அவளை முதல்ல வெளியே அனுப்பு. ஏய் வெளியே போ. நான் சொல்கிறத கொஞ்சம் யாரும் கேட்கறத தயாராக இல்லை. மரியாதையாக வெளியே போ. இல்லை பழிக்காரியா நான் இங்கிருந்து போக மாட்டேன். என்னை பேச விடுங்களேன் கண்ணீருடன் கெஞ்சினாள் ரேகா. என்னை கொலைக்காரனாக்காதே, போயிடு இறைந்தான் தினேஷ். இல்லை நான் போக மாட்டேன். அடுத்த கணம் தினேஷ் அவள் கையை பிடித்து தரத்தரவென வெளியில் இழுத்து விட்டு, வாட்ச்மேன் கேட்டை லாக் பண்ணு என்றான். இப்படி ஒரு அவமானத்தை எதிர்பார்க்காத ரேகா உறைந்து போனாள். கேட் சாத்தப்பட்டு பூட்டப்பட்டது. ரேகா நடுத்தெருவில் நின்றபடி கண்ணீருடன் வீட்டையே பார்த்து கொண்டிருந்தாள். தளர்ந்த நடையுடன் அங்கிருந்து சென்றாள். அரவிந்த் கார் வந்து நின்றது. அறக்க பறக்க அதிலிருந்து இறங்கினான். ரேகா ரேகா சத்தமாக அழைத்து கொண்டே ஏகாம்பரத்தின் வீட்டிற்கு சென்றான். அவனை பார்த்ததும் அங்கிருந்த அத்தனை பேரும் முகத்தை கசப்புடன் திருப்பி கொண்டனர். என்னப்பா சுபத்ரா உயிரோடு இருக்காளா இல்லையான்னு பார்க்க வந்தியா என்று கேட்டாள் அம்பிகா. ஆண்டி, அதுக்கு எதுக்குப்பா சுபத்ராவை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்ச? அந்த அனாதை ரேகாவையே கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே? ஆண்டி, உண்மை என்னன்னு உங்களுக்கு தெரியாது. அவள் பேர் ரேகான்னு எனக்கு இப்போ தான் தெரியும். இத்தனை நாளாக அவள் இந்த வீட்டிலே இருந்தது கூட இப்போ தான் தெரியும். அரவிந்த், என்ன சொல்கிற நீ? வியப்புடன் கேட்டான் தினேஷ். ஆமாம் தினேஷ், ரேகாவை மானசீகமாய் நான் காதலித்தது நிஜம். ஆனால் இன்னைக்குத்தான் என் மனதை அவளிடம் வெளிப்படுத்தினேன். நடந்தது என்னன்னா? அரவிந்த் அவளை முதல் முதலாய் சந்தித்தது முதல் இன்று நடந்தது வரை எல்லாவற்றையும் சொல்லி முடித்தான். அனைவர் முகத்திலும் அதிர்ச்சி. ரேகா ரொம்ப பயந்து இருக்கிறாள். நான் கொஞ்சம் யோசித்து நிதானமாய் நடந்திருக்கலாம். என்னை எல்லாரும் மன்னிச்சிடுங்க. நான் ரேகாவை பார்க்கணும். சுபத்ராவிற்கு அவன் மனதில் நான் இல்லை என்கிற நிஜம் அழுகையை உற்பத்தி செய்தது. ரேகா எங்கே? மறுபடியும் கேட்டான். அவ இப்போ இங்கே இல்லை என்றான் தினேஷ். எங்கே போயிருக்கா? தெரியாது. வாட்? அவ இனிமே இங்கே வரமாட்டா. சுபத்ராவோட கண்ணீருக்கு காரணமான அவளை எங்கள் வீட்டுக்குள்ளே வச்சிருக்க எங்களுக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்கு? டேய்! கோபத்துடன் அவன் சட்டையை பற்றினான். என் ரேகாவை என்னடா பண்ணீங்க? யார் மேலே கையை வைக்கிற? எடுடா கையை. அந்த அனாதனை எந்த தெருவில் பொறுக்கிட்டு இருக்குதோ போய் பார். யாரை போய் நாய்ங்கிற? அடிக்க கை ஓங்கினான் அரவிந்த். ஓங்கிய கையை தடுத்து பிடித்தார் ஏகாம்பரம். அவர் பேச வாயெடுக்கவும் சார் என்ற குரல் ஒலிக்கவும் அனைவரும் வாசல் பக்கம் திரும்பினர். வாசலில் கோபாலன் நின்றிருந்தார். அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். இதுபோல பல கதைகளை படிப்பதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.